Hello friends, welcome to Manal Kadikaram. இந்த வீடியோவில் இட்லி மாவு இல்லாத சமயத்தில் சட்டுன்னு செய்யக்கூடிய இன்ஸ்டன்ட் tiffin recipe தாங்க பார்க்க போகிறோம். இது நல்லா சாஃப்டாக ரொம்ப சுவையாக இருக்கும். இந்த டிஃபனுக்கு ஏற்ற மாதிரி நல்ல ஒரு சட்னியும் ரெடி பண்ண போகிறோம். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது, சாப்பிடவும் அவ்வளோ சுவையாக இருக்கும். ஒரு முறை செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக விடவே மாட்டீங்க, அடிக்கடி செய்ய தூண்டும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு வீடியோவில் பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் ஒரு கப்பு பாசுமதி ரைஸ் சேர்த்துக்கலாம். இந்த கப்போட அளவு 200 கிராம். இதில் தண்ணி சேர்த்து 2-3 முறை நல்லா கழுவி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா கழுகி எடுத்தாச்சு. இப்போ திரும்பவும் தண்ணி சேர்த்து ஒரு தட்டு போட்டு மூடி ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். 10 நிமிஷம் ஆயிடுச்சு. பாசுமதி ரைஸு ரொம்ப சீக்கிரமாக ஊறி வந்துடும். இப்போ நம்ம தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு இந்த அரிசியை மட்டும் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். கூடவே அரிசி எடுத்த அதே கப்பில் ஒரு கப்பு தயிர் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தண்ணி ஊற்றாமல் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ இந்த மாவை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இந்த மாவில் அரிசி எடுத்த அதே கப்பில் ஒரு கப்பு ரவை சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு டீஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கலாம். கூடவே தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கட்டிகள் இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். ஏற்கனவே நம்ம தயிர் மட்டும்தான் சேர்த்துருக்கோம் ஒரு கப்பு. அதுக்கப்புறம் ஒரு அரை டம்ளர் மிக்சியை அலசி தண்ணி சேர்த்தோம். அந்த தண்ணியே போதுமானது. இதுக்கு மேலே தண்ணி வேணாம். மாவு எடுத்து ஊற்றும் போது இந்த மாதிரி நைஸாக இருக்கணும். இந்த பதம் தான் கரெக்டான பதம். இப்போ ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். இது அப்படியே இருக்கட்டும். சட்னி ரெடி பண்ணிக்கலாம். மிக்சி ஜாரில் அரை கப்பு உடச்ச கடலை, அரை கப்பு பொடியாக கட் பண்ண தேங்காய், 4 பச்சை மிளகா, ஒரு 6 சின்ன வெங்காயம், ஒரு துண்டு இஞ்சி, ஒரு சின்ன சைஸு புளி, தேவையான அளவு ஒரு கொத்து கொத்தமல்லி, இதுக்கு தேவையான அளவு உப்பு. இதெல்லாம் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி ரொம்ப சேர்த்துறாதீங்க. கொஞ்சம் இந்த மாதிரி திக்காக இருந்தால் தான் இந்த டிஃபனுக்கு இந்த சட்னி ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதான், நம்மளோட சட்னி தயாராகிடுச்சு. இப்போ நம்ம இதுக்கு தாளிப்பு கொடுத்துடலாம்.
தாளிக்கிற கரண்டியில் எண்ணெய் சேர்த்து எண்ணெய் சூடானதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம், கொஞ்சமாக கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்துட்டு இதில் பாதி அளவு இந்த மாவில் சேர்த்துக்கலாம். இந்த மாவுக்கு தாளிப்பு கொடுத்தா அவ்வளோ வாசனையாக இருக்கும். அவ்வளோதாங்க. மீதி உள்ள எண்ணெயில் ஒரு 3 வரமிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இந்த சட்னியில் சேர்த்துக்கலாம். ஒரே தாளிப்பில் ரெண்டுக்கும் தாளிப்பு கொடுத்தாச்சு, மாவுக்கும் சட்னிக்கும். இப்போ நம்மளோட சட்னி தயாராகிடுச்சு. இப்போ நம்ம இந்த மாவை நல்லா ஒரு முறை கலந்து விட்டுட்டு, ஒருவேளை மாவு ரொம்ப திக்காக இருந்ததுன்னா உங்களுக்கு நீங்கள் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க, நிறைய தண்ணி சேர்க்காதீங்க. இப்போ இந்த மாவில் ஈனோ ஒரு பாக்கெட்டு சேர்த்துக்கலாம். இப்போ பொடியாக கட் பண்ண கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மாவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ ஒரு பிளேட்டில் லேசாக எண்ணெய் தடவிட்டு இந்த எண்ணெய் எல்லா சைடும் பரவுற மாதிரி நல்லா தடவி விட்டுட்டு கொத்தமல்லி கொஞ்சமாக சேர்த்து இந்த மாவெல்லாம் இதில் தட்டில் சேர்த்துக்கலாம். நான் வந்து இந்த கொத்தமல்லி அடியில் இருக்கும்னு நான் சேர்த்தேன். ஆனால் இது கொத்தமல்லி சேர்க்கலனாலும் பரவாயில்லை. மேலேயும் கொஞ்சம் லைட்டாக கொத்தமல்லி தூவி விட்டுட்டு நம்ம எடுத்து இப்போ ஆவியில் வேக வச்சு எடுக்க போகிறோம். நீராவியில் பாருங்கள், தண்ணி நல்லா சலசலன்னு கொதித்து வந்துருச்சு. இப்போ இதில் இந்த மாதிரி ஒரு ரிங்கோ ஸ்டாண்டோ வச்சுட்டு இந்த பிளேட் எடுத்து அதுக்குள்ளே வச்சுக்கலாம். நீங்கள் இட்லி பாத்திரத்தில் கூட ஊற்றி வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இதை மூடி போட்டு மூடி வச்சு 15 நிமிஷம் போதுங்க. 15 நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்கள், நல்லா சூப்பராக வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம ஒரு கத்தி வச்சு இந்த மாதிரி குத்தி பார்த்தோம்னா ஒட்டாமல் வந்திருக்கு பாருங்கள். இப்போ நல்லா வெந்து வந்துருச்சு. நம்ம வெளியில் எடுத்துடலாம். இது கொஞ்சம் சூடு ஆறினதும் இந்த மாதிரி நமக்கு இஷ்டப்பட்ட ஷேப்பில் பீஸ் போட்டு எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், நான் ஒரு பீஸ் எடுத்து காமிக்கிறேன். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். அதே சமயத்தில் நல்லா சாஃப்டாகவும் இருக்குது. இது வந்து புளிப்பு இனிப்பு எல்லாம் கலந்து இருக்கும். சாப்பிட அவ்வளோ சுவையாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் ஒரு முறை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸில் தெரிவிங்க. வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.